வணக்கம். SATHYA MITHRAN விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை.
தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் அருகே கிராம ஊராட்சியில் சுதந்திர தின சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. ஆகஸ்ட் 15 நாடெங்கும் 79வது சுதந்திர தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனை முன்னிட்டு தென்காசி மாவட்டம் கீழப்பாவூர் ஊராட்சி ஒன்றியம் ஆவுடையானூர் ஊராட்சிக்குட்பட்ட கொண்டலூர் கிராமத்தில் உள்ள ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் திருக்கோவில் மண்டபத்தில் சுதந்திர தின சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. அதனை முன்னிட்டு ஊராட்சி மன்ற அலுவலக வளாகத்தில் ஊராட்சி மன்ற பொறுப்பு தலைவர் திருமதி மு. மகேஸ்வரி தேசிய கொடியினை ஏற்றி வைத்து நிகழ்ச்சிக்கு தலைமை வகித்தார். ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் திருமதி ஆ. செல்வமேரி முன்னிலை வகித்து கிராம சபை கூட்டத்தில் ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினர் ராம உதயசூரியன், சமூக ஆர்வலர் கம்யூனிஸ்ட் முருகன், ஊராட்சி மன்ற செயலர் தங்கச்செல்வன், ஊராட்சி வார்டு உறுப்பினர்கள் மற்றும் கால்நடை மருத்துவர் ரமேஷ், சமூக நலத்துறை அலுவலர், குழந்தை நல அலுவலர், கிராம உதவியாளர், மக்கள் நல பணியாளர், நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள், பெண்கள், துப்புரவு பணியாளர்கள் உள்ளிட்ட பலர் திரளாக கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் சமூக ஆர்வலர் கம்யூனிஸ்ட் முருகன் என்பவர் முந்தைய ஊராட்சி நிர்வாகத்தினரால் கிராம குடிநீர் மற்றும் சுவஜல் தாரா சுகாதார குழுவில் நடைபெற்ற மோசடி முறைகேடுகள் மூலம் ஊழல் செய்யப்பட்ட மக்களின் வரி பணமான ரூபாய் 28,95,000 ரூபாய் அரசு நிதியை கையாடல் செய்த நபர்களிடமிருந்து மீட்டு ஊராட்சி மன்ற நிர்வாக கணக்கில் சேர்க்க வேண்டும் என கோரிக்கை மனு ஒன்றை அளித்து அதனை கிராம சபை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்ற கோரிக்கை விடுத்துள்ளார். அதேபோல் ஊராட்சி பொதுமக்கள் சார்பில் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த செல்வன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் ஆவுடையானூர் ஊராட்சி பகுதியில் மணமகிழ் மன்றம் அமைக்க தமிழக அரசு அனுமதி அளிக்க கூடாது என கூறி கோரிக்கை மனு அளித்து கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்ற கோரினர். ஊராட்சிக்குட்பட்ட பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் தங்கள் கோரிக்கைகளை மனுவாக ஊராட்சி மன்ற தலைவரிடம் அளித்தனர். கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைவரும் சுதந்திர தின உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். ஊராட்சி மன்ற நிர்வாகம் சார்பில் நன்றி கலந்த சுதந்திர தின வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டனர். SATHYA MITHRAN செய்திக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் திருமுருகன்.